بسم الله الرحمن الرحيم.
சங்கைக்குரிய சாலிஹீன்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு எல்லோருக்கும் சேவைகள் செய்கிற மனமுள்ளவர்களாக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறார். நாம் எல்லோரும் பல வகையில் பல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக, பெற்றோருக்காக, மஹல்லாவிற்காக, இன்னும் நாம் பணி செய்கிற வியாபார ஸ்தலங்களுக்காக அல்லது நிறுவனங்களுக்காக, இப்படி பல ச சேவைகளை ரப்பு நம்மிடமிருந்து வாங்கி கொண்டிருக்கிறான். நாம் செய்கிற சேவைகளை இறைவனுக்காக, இறை பொருத்தத்திற்காக செய்கிற பொழுது அதன் மூலம் கிடைக்கிற பலன்கள் நமக்கு, நமது பிள்ளைகளுக்கு, பல சந்ததிகளுக்கு கியாமத் வரை அந்த சேவைகளை அல்லாஹ் நீட்டித்து தருவார். அல்லாஹ் அந்த சேவைகளின் மூலம் பல்கி பெறுகிற நன்மைகளை அல்லாஹ் தருவார். உதாரணமா நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்ம குடும்பத்துக்காக உழைக்கிறோம், பிள்ளைகளுக்காக சம்பாதிக்கிறோம். அதில் அல்லாஹ்விற்காக அல்லாஹ் சொன்ன வழியில் ஹலாலை பேணி ஹராமை விட்டு தவிர்த்து மிக சீரான சம்பாத்தியமாக இருந்தால் அந்த சம்பாத்தியத்தின் மூலம் கிடைக்கிற லாபத்தில் இருந்து நமது பிள்ளைகள் பலன் பெறுவார்கள். பல சந்ததிகளுக்கு அது நன்மையை கொண்டு போய் சேர்க்கும். இப்படி யாரெல்லாம் ரப்புக்காக வேண்டி சேவை செய்கிறார்களோ அதை அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான், அங்கீகரித்துக் கொள்கிறான். அதற்கு பலனாக அந்த மக்களுக்கு நிம்மதியை, அந்த மக்களுக்கு நீடித்த வாழ்க்கையை அல்லாஹ் தருகிறான். பெருமக்களே, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், தவாஃபுடைய அந்த தவாஃப் செய்கிற மத்தாஃபுடைய இடம், அந்த வெள்ளை கல், பளிங்கி கல்னு சொல்லுவாங்க, மத்தாஃபுடைய இடம். இந்த இடம் வந்து எப்பவுமே ஹரம்கள்ல சவுதியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு அல்லது ஐம்பத்தஞ்சு டிகிரி வரைக்கும் வெயில் அடிக்கும். மத்தாஃபை விட்டு செருப்பு இல்லாம செருப்பு இல்லாம வெளியே வந்தீங்கன்னா கீழுடைய பாலம் முழுசா உறிஞ்சி வந்துடும். நிறைய ஹாஜிகள் அதெல்லாம் சிரமப்பட்டிருக்காங்க. ஹஜ்ஜிக்கு போனவங்க, உம்ரா போனவங்க தெரியும், அந்த மத்தாஃப் மட்டும், தவாஃப் செய்கிற வெள்ளை பளிங்கி கல் மட்டும் என்ன வெயில் அடிச்சாலும் சில்லுன்னு இருக்கும். மத்தாஃபை விட்டு கொஞ்சம் வெளியே வந்துட்டோம்னா கால் வைக்க முடியாது, அவ்வளவு கொதிக்கும். இதுக்கு மக்கள் சொல்கிற யூகங்கள், மக்கள் நிறைய யூகங்கள் சொல்லுவாங்க. கீழே வந்து தண்ணி வச்சிருக்காங்க, ஜம்ஜம் கிணறு இருக்கு, அதே மாதிரி கீழே வந்து ஏசி போட்டிருக்காங்க, அந்த தரைக்கு கீழே ஏசி போட்டிருக்காங்க, இப்படி நிறைய யூகங்களை மக்கள் சொல்கிறார்கள். ஆனால் இதற்கு காரணகர்த்தா யார் என்றால் டாக்டர் முகமது கமால் இஸ்மாயில் ரஹிமஹுல்லா. இவர் எகிப்து நாட்டுல பிறந்தவர். ரொம்ப சின்ன வயசுல இன்ஜினியர் இன்ஜினியரிங் கட்டட கலையில் அதில் மூன்று முறை டாக்டர் பட்டம் பெற்றவர். கிங் ஃபஹத் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் காபாவினுடைய மராமத்து பணியை, ஆல்ட்ரேஷன் பணியை டாக்டர் முகமது கமால் இஸ்மாயில் ஒப்படைக்கிறார். அவர் மனப்பூர்வமாக எந்தவித கூலியும் எதிர்பார்க்காமல், புகழ் இல்லாமல், பேருக்காக இல்லாமல், நான் மக்களுக்கு ஏதாவது செய்யணும், ரப்பு எனக்கு கொடுத்த பெரிய பாக்கியம் என்று சொல்லி அவர் சேவையை பெற்றுக்கொண்டு நல்ல முறையில் காபாவுக்கு புனர் நிர்மாணம் செய்து வருகிறார். ரொம்ப அழகான சேவைகள் செஞ்சாரு. இந்த மத்தாஃபுக்கு ஏதாவது செய்யணும்னு யோசிச்சார். இந்த தவாப் செய்யற அந்த சுத்தி வர மக்களுக்கு ஏதாவது பலன் தர மாதிரி செய்யணும், கியாமத் வரைக்கும் நீடிச்சிருக்கணும் அப்படின்னு யோசிச்சார். அப்படி தேடிக்கொண்டு இருக்கிற பொழுது ஒரு நாள் அவர் பார்வையில் பட்டது. இணையதளத்துல தேடுறாரு. தேடுற போது அவர் பார்வையில பட்டுச்சு, கிரேக்கத்துல கிரீஸ்ல ஒரு மலை இருக்கிறது, ஒரு சின்ன மலை. அந்த மலை எவ்வளவு வெயில் அடிச்சாலும் வெயிலும் ஃபுல்லா உறிஞ்சிக்கிட்டு அப்படி குளிர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். உடனே கிங் ஃபஹத் அப்துல் அஜீஸ் அனுமதி கேட்டு கிரி கிரீஸ் போய் ஹரம் மத்தாஃபுக்கு தேவையான அளவுக்கு கல்லை வாங்கிட்டு வந்து கல்லை பதிச்சிடுறாரு. அல்லாஹ்வுடைய அருளால் இன்று வரை அது மிகப்பெரிய அந்த அல்லாஹ் அந்த ஹிதுமத்தை, அந்த பணியை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான். அதன் மூலம் கியாமத் வரை மக்கள் பயன்பெறுகிறார்கள். யார் மத்தாஃபுல போய் தவாப் செஞ்சாலும் என்னுடைய நம்ம துவாவே செய்ய வேணாம், எல்லா கூலியும் டாக்டர் முகமது இஸ்மாயில் ரஹிமஹுல்லாவுக்கு போய் சேர்ந்துகிட்டே இருக்கும். அவ்வளவு உயர்ந்த பணியை செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல பிறந்து ரெண்டாயிரத்தி எட்டுல சமீபத்துல இந்த நூற்றாண்டுல வஃபாத் ஆயிருக்கிறார். பெருமக்களே, இது இது இதல்ல நிகழ்வு, இதுக்கு பிறகு வர்றதுதான் நிகழ்வு. அந்த மத்தாஃபுல கல் பதிச்ச பிறகு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு king Fahad Abdul Aziz doctor Mohammed Kamal இஸ்மாயிலை கூப்பிட்டு இதே மாதிரி கல்லை நான் முன்னொவ்வொரு ஆளை பதிக்கணும், அதுக்கு முயற்சி செய்யுங்க அப்படின்னு டாக்டர் முகமது கமால் இஸ்மாயில்கிட்ட கேட்க, டாக்டர் முகமது கமால் இஸ்மாயில் சொன்னாங்களாம், நான் தவாஃப்காக மத்தாஃபுக்காக கல் வாங்கும் போதே கொஞ்சம் தான் மீதம் இருந்துச்சு, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இப்ப இருக்குமா இல்லையான்னு தெரியல, நான் முயற்சி செய்யறேன், கிடைச்சா அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்கலன்னா அல்லாஹ்ட்ட தௌபா செஞ்சுக்குவோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிக்குவோம் அப்படின்னு சொல்லி கிரேக்கம் போகிறாரு. கிரீஸ் போனாரு. போய் அந்த கம்பெனியில போயிட்டு கல்லை கேட்கிறாரு. அந்த கம்பெனி நிர்வாகம் சொல்லிச்சு, நீங்க வாங்கின உடனே கல் வித்து போச்சு அப்படின்னு நிர்வாகம் சொன்ன உடனே பெரிய மன வலி. ஆஹா, மதினாவுக்கு சேவை செய்யற மதினாவில இந்த கல்லை பதிக்கிற வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு, இது ரொம்ப மனம் உடைஞ்சு போயிட்டாரு. அப்படியே அந்த கம்பெனியை விட்டு வெளியே வரும்பொழுது ஒரு எண்ணம் தோணுது. திரும்பவும் மேலே ஏறினாரு. மூணாவது மாடி ஏறி அந்த நிர்வாக ஜிஎம் கிட்ட சொன்னாரு, இந்த கல்லை யார் வாங்கினது, அவங்க விலாசம் இருந்தா அட்ரஸ் இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இவர் எந்த ஹோட்டல்ல கிரீஸ்ல தங்கி இருக்கிறாரோ அந்த ஹோட்டலுடைய போன் நம்பரையும் கொடுத்துட்டு கிளம்பி வரும் பொழுது இவர் நாவு இவரை அறியாமல் பேசியது, யார் வாங்கியிருந்தா உனக்கு என்னப்பா, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இந்த கல்லு கிடைக்கவா போகுது, வா வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் தங்கி அடுத்த நாள் சவுதிக்காக கிளம்புற நேரத்துல கம்பெனில இருந்து போன் வந்துச்சு, கல்லு வாங்கினவருடைய விலாசம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி.
வேகமா கிளம்பிட்டு இருந்தவர் அப்படியே வேலையை போட்டுட்டு கம்பெனியை நோக்கி ஓடினாரு. ஓடி அந்த அட்ரஸை வாங்கி பாக்குறாரு. ஒரு சவுதி நிறுவனம் தான் அந்த கம்பெனி அந்த கல்லை வாங்கியிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் பதினஞ்சு வருஷம் ஆச்சு கல் வாங்கி. கல்லை என்ன வேணா பண்ணியிருக்கலாம், டைல்ஸ் கம்பெனிக்கு கீழே ஒட்டியிருக்கலாம், ஏதாவது பயன்படுத்திருக்கலாம், எங்கேயாவது ஹோட்டலுக்கு போட்டிருக்கலாம், அல்லது வீடுக்கு பயன்படுத்திருக்கலாம், எதுவும் செஞ்சிருக்கலாம். இதெல்லாம் ஒரு எண்ணத்துல அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் நேரா ஃபிளைட்டை போச்சு சவுதியில வந்து இறங்கின உடனே வேகமா அந்த கம்பெனிக்கு போறாரு. போயிட்டு அந்த விஷயத்த சொல்லி, நான் கிரீஸ்ல இருந்து கல் வாங்கினேன், எல்லா விஷயத்தையும் முழு தகவலை சொல்லி, மீதமுள்ளான கல்லை நீங்க வாங்கி வச்சிருக்கீங்களா, உங்கள்ட்ட இருந்தா கல்லை கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே அந்த கம்பெனி ஓனர் சொல்றாரு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, நான் குடோன்ல கேட்டு பார்க்கறேன், விசாரிச்சு பார்க்கறேன், கல் இருக்கா இல்லையான்னு தெரியல, இருந்தா தாராளமா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு குடோன்ல ஃபோன் போட்டு கேட்கிறாரு. குடோனுடைய மேலாளர் மேனேஜர் சொன்னாராம், வாங்கி அப்படியே போட்டிருக்கோம், எந்த யூஸும் செய்யல அப்படின்னு சொல்லி. இவர்கிட்ட டாக்டர் கமால் முகமது கமால் இஸ்மாயில்கிட்ட ஜிஎம் சொல்றாரு, அல்லாஹ் தான் மதினாவுக்காக அந்த கல்லை என்ன வாங்க வச்சு மறதிலாக்கு தான் கல் அப்படி இருக்குன்னு சொன்ன உடனே ஒரு சின்ன பிள்ளை, சின்ன குழந்தைக்கு விளையாட்டு பொருள் தேடி கிடைச்சா எப்படி துள்ளி குதிச்சு ஆனந்தமா அந்த பொருளை வாங்குவோம், அது மாதிரி டாக்டர் முகமது கமால் இஸ்மாயில் ஒரு பிளாங்க் செக்கா அந்த கம்பெனி நிறுவனத்தை கொடுத்து எவ்வளவோ ஃபில் பண்ணிக்கங்க, எனக்கு கல்லை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இவருக்கு அழுக தாங்கல, சந்தோஷம் அப்படி பூரி பிள்ளை கல்லை கேட்கிறாரு. அந்த கம்பெனி முதலாளி சொன்னாரா, மஸ்ஜித் நபவியில கல்லை பதிக்க போறீங்க, மஸ்ஜித் நபவிக்கு என்னுடைய நிறுவனத்துல இருந்து கல்லு போகணும்னு சொல்லி அல்லாஹ் அந்த கல்லை கிரீஸ்ல இருந்து நான் வாங்க வச்சு அல்லாஹ் அதை என் மரபில் ஆக்கியிருக்கான். ஒரு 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 ரியால் கூட வேணா நீங்க கல்லை எடுத்துட்டு போங்க அப்படின்னு கல்லை கொடுத்துட்டாரு. டாக்டர் முகமது கமால் இஸ்மாயில் அவங்க வாங்கிட்டு வந்து அந்த கல்லை மதினால பதிச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வரலாற இந்த நிகழ்வு மூலமா நம்ம பார்க்கிறோம். பெருமக்களே, இதில் நமக்கு கிடைக்கிற பாடம் என்னவென்றால், நாம் நமது பிள்ளைகளுக்கு, நமது மனைவிக்கு, நமது பெற்றோருக்கு, நம்மோடு பணி செய்கிற நமது சக வியாபார கூட்டாளிகளுக்கு, பணியாளர்களுக்கு, நமது நண்பர்களுக்கு, தோழர்களுக்கு, மஹல்லாவிற்கு என்ன ஒரு சேவை செய்தாலும் ரப்புக்காக செய்தால், அதை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டால், ரப்பின் பிரியம் கிடைத்து விட்டால் அதில் நமக்கு நிறைய பலன் கிடைக்கும். எப்படி மசாஃபில் வெள்ளை பளிங்கி கல்லின் மூலம் கியாமத் வரை வருகிற மில்லியன் கணக்கான மக்கள் பயன்பெறுவதை போன்றது. இங்க நோக்கம், டார்கெட் ஒண்ணுதான், எது செய்தாலும் அல்லாஹ் இருக்காங்க. பெருமக்களே, இந்த செயலுக்காக டாக்டர் முகமது கமால் இஸ்மாயிலுக்கு பல மில்லியன் ரூபாயை கிங் ஃபஹத் ஃபஹத் பின் அப்துல் அசீஸ் கொடுத்தாரு, வாங்க மறுத்துட்டாரு. நான் இந்த பணத்தை வாங்கிட்டா ரப்புக்கு நாளைக்கு போய் என்ன பதில் சொல்லுவேன்? அல்லாஹ்வுடைய இல்லத்தை புனர்நிர்மாணம் செய்வதற்காக, ஆற்றம் செய்வதற்காக ரப்பு எனக்கு கொடுத்த வாய்ப்பு அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிட்டாரு. எந்த வித லாபமும் எந்த வித பணமும் வாங்கல. இதை தெரிஞ்சதற்கு பிறகு சவுதியில உள்ள செல்வந்தர்கள் இப்படி காபாவை கட்டி டாக்டர் முகமது இப்னு காபாவை புனர் நிர்மாணம் செஞ்சு டாக்டர் முகமது இப்னு கமால் இஸ்மாயில் அவங்க எந்த பணமும் வாங்கலன்னு சொன்ன உடனே நிறைய அன்பளிப்புகளை கொட்டி கொடுத்தாங்க அவருக்கு. சின்ன அன்பளிப்பும் ஏத்துக்கல, பெரிய அன்பளிப்பும் ஏத்துக்கல. சவுதியில் சவுதி சவுதியிடமிருந்து வருகிற எந்த அன்பளிப்பும் எனக்கு தேவையில்லை. ஏன்னா நீ எனக்கு பணம் கொடுக்கிறது காபாவை புனர்நிர்மாணம் செய்வதற்காக கொடுக்கிறாய், நீ அன்பளிப்பு கொடுப்பது இந்த காபாவிற்காக கொடுக்கிறாய். இந்த அன்பளிப்பை நான் பெற்றுக் கொண்டால் எனக்கு நன்மை கிடைக்குமா என்பது சந்தேகமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி டாக்டர் முகமது கமால் இஸ்மாயில் அவங்க சொல்லி தட்டி கழிச்சிட்டாங்கன்னு சொல்லி நம்ம வரலாறுல பார்க்கிறோம். ஆகவே நாம் இந்த நிகழ்விலிருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் என்னவென்றால், எந்த ஒரு செயலையும் ரப்புக்காக செய்ய வேண்டும், இறை பொருத்தத்திற்காக செய்ய வேண்டும். பெருமக்களே, அப்படி இன்னொரு நிகழ்வை நாம் பார்க்கிற பொழுது குவைத்துல பிறந்த அப்துல் ரஹ்மான் அஸ்ஸுமைத், நீங்க கூகுள்ல போயிட்டு டாக்டர் முகமது கமால் இஸ்மாயில்னு சர்ச் பண்ணாலும் இந்த ஆர்டிகல் ஃபுல்லா இங்கிலீஷ்ல வந்துடும், தமிழ்ல இருக்காது, இங்கிலீஷ்ல இருக்கும். அதே மாதிரி டாக்டர் முகமது அப்துல் ரஹ்மான் அஸ்ஸுமைத் அப்படின்னு போட்டாலும் தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு, உருதுல இருக்கு, அரபுல இருக்கு. நிறைய மக்கள் இவருடைய வரலாறை பேசுகிறார்கள். அப்படி என்ன செஞ்சுட்டாரு டாக்டர் அப்துல் ரஹ்மான் அஸ்ஸுமைத்? இவர் அசல்ல குவைத்காரர், குவைத்ல பிறந்தவர். அறுபத்தி ஆறு ஆண்டு காலம் இந்த உலகில் வாழ்ந்திருக்கிறார். இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இவர் ஒரு மனநல மருத்துவர், ஒரு நல்ல சைக்காட்டிக். அது மட்டுமல்லாமல் புகழ் பெற்ற அஜீரண கோளாறு அதை சரி செய்கிற நிறுவனர் நிபுணர், அற்புதமாக அஜீரண கோளாறை சீர் செய்பவர். இவர் சிறு வயசிலிருந்து பொது நல சேவைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். நிறைய நல்ல சேவைகளை மக்களுக்காக செய்பவர். எல்லாத்துக்கும் மேல என்னன்னா, மக்களுக்கு நிறைய தாவா செய்பவர். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அல்லாஹ்வை பற்றி, ரசூலை பற்றி அப்துல் ரஹ்மான் அஸ்ஸுமைத் என்று சொல்லிக் கொண்டே இருப்பார். சின்ன வயசுல இருந்து இஹ்வானுல் முஸ்லிமோட தொடர்பு தொடர்பு இருந்தது. பிறகு தன்னை ஒரு மிகப்பெரிய தாயியாக அறிமுகப்படுத்திக் கொண்டார். இவர் ஒரு நாள் காலை பொழுதுல வீட்டுடைய போர்த்திகோல உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு இருக்கார். டீ குடிச்சிட்டு இருக்கும் பொழுது அமெரிக்காவினுடைய பேப்பரை படிச்சிட்டு இருக்கார். அதுல தாவித் பராட் எழுதிய ஒரு கட்டுரையை படிக்கிறார். தாவித் பராட் எழுதியிருக்கிறார், அமெரிக்கால இருந்து அமெரிக்காவுடைய கிறிஸ்துவ மிஷனரிகள் எவ்வளவு தாவா செய்கிறது கிறிஸ்துவத்துக்காக, கிறிஸ்துவத்தை பரப்புவதற்காக அப்படின்னு சொல்லி கட்டுரையுடைய சாரம் அது. முப்பத்தஞ்சாயிரம் கிறிஸ்துவ மிஷனரிகள் உலகில் சேவை செய்கிறார்கள். அந்த கட்டுரை அப்படி துவங்குது. மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கம்ப்யூட்டர்களால் வடிவமைக்கப்பட்ட மிகப்பெரிய பணிகளை அந்த குழுக்கள் செய்கிறது. ஐந்து கோடியே பத்து லட்சம் நபர்கள் தன்னை இந்த கிறிஸ்துவ மிஷனரிக்காக அர்ப்பணம் செய்து கொண்டார்கள். முன்னூத்தி அறுபது விமானங்களின் மூலம் இந்த சேவைகள் நடைபெறுகிறது. அதோட ஒரு கணக்கின்படி நாலு நிமிஷத்துக்கு ஒரு விமானம் பறந்து கொண்டிருக்கிறது கிறிஸ்துவ தாவாவிற்காக, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்வதற்காக வேண்டி பறந்து கொண்டிருக்கிறது. மேலும் தொலைக்காட்சி டிவி மூலமா, அதே மாதிரி இன்டர்நெட் மூலமா முன்னூறு பில்லியன் டாலர்கள் கிறிஸ்துவ மிஷனரிகள் செலவு செய்யறாங்க இப்படின்னு அப்படி படிச்சுக்கிட்டே வராரு. கண் அப்படி பொழந்து, இவர் ஆல்மோஸ்ட் தாய், இவர் மக்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹை எடுத்து சொல்லுகிற தாய். இதெல்லாம் அப்படியே படிச்சுட்டே வரும்போது மிகப்பெரிய வியப்பு அவருக்கு ஏற்படுது. என்னடா நம்ம காலம்னா செலவு செய்யாம தாவா செஞ்சுட்டு இருக்கோம், இவங்க இவ்வளவு பெரிய செலவு செஞ்சு இவ்வளவு ஷெட்யூல்டு போட்டு தாவா செய்யறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாக்குறாரு. கடைசியா தாவித் பராட் அந்த கட்டுரையை இப்படி முடிப்பார். இவை அனைத்தும் இவை அனைத்தும் மிக அதிகமாக பயன்படுவது ஆப்பிரிக்கா நாடுகளில். அப்படி அமைதியா உட்கார்ந்தார் டாக்டர் அப்துல் ரஹ்மான் அஸ்மை. ஆப்பிரிக்கா நாடுகள் முழுக்க இஸ்லாமிய நாடுகள், நைஜீரியா, கென்யா, மலாவி, தான்சானியா போன்ற இஸ்லாமிய நாடுகள். இவர் யோசிச்சாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற என்று சொல்லி தகப்பனுக்கும் தாய்க்கும் பிறந்த முஸ்லிம்கள் இந்த கிறிஸ்துவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த இல்லத்தில் குர்ஆன் இருக்க வேண்டுமோ அந்த இல்லத்தில் இந்த பைபிள் இருக்கிறது அப்படின்னு கவலைப்பட்டாரு. உடனே ஆப்பிரிக்கா பயணம் பெற்றார். பயணம் பெற்று கள நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. அங்க என்ன நேரடியா போய் என்ன நடக்குது ஆப்பிரிக்கால புரிஞ்சுக்கிட்டாரு. திரும்பவும் அப்படியே திரும்பி குவைத்துக்கு வந்தாரு. மனைவிட்ட ஆலோசனை செஞ்சாரு. ஆலோசனை ஆலோசனையுடைய முடிவுல மனைவி சொன்னாங்க, அரபு நாடுகளில் இருக்கிற செல்வந்தர்களின் பணங்களை ஜகாத்துகளை எடுத்து நம்ம கொடுத்தா உலகத்துல ஒரு ஏழை கூட இருக்க மாட்டான், செய்வோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆடம்பர வாழ்க்கையை துறந்து ஆப்பிரிக்கா பயணம் பெறுகிறார்கள். பயணம் சேர்ந்து அல் ஆவுனில் முபாஷிர் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனத்தை நிறுவி அதன் மூலமாக நான்காயிரம் ஊழியர்களை வேலைக்கு அமர்த்தி ஆப்பிரிக்கா மக்களுக்கு சேவைகள் செய்தார். முப்பது ஆண்டு சேவை செய்து முடிக்கிற பொழுது இவருடைய சேவையில் சவுதி அரசாங்கம் இப்படி இஸ்லாமிய தாவா செய்பவர்களுக்கு கிங் ஃபஹத் பின் அப்துல் அசீஸ் உடைய அவார்டு கொடுப்பாங்க. அந்த அவார்டு பல மில்லியன் டாலருக்கு போகும். அந்த அவார்டை இவருக்கு அப்துல் ரஹ்மான் அல் சுமைத்துக்கு கொடுத்தாங்க. இவருடைய சேவைகளை பார்த்து வியந்து போய் அதையும் வாங்கி ஆப்பிரிக்கால உள்ள நிதி அமைச்சரை கூட்டு வந்து அவர் கையில அந்த மேடையிலே கொடுத்துட்டாரு. பொதுவா இந்த அவார்டை வாங்குகிற எல்லோருமே இப்படித்தான் செய்வார்கள். அப்படி செய்தவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் மரணிக்கிறார். மரணிக்கிற பொழுது அவருக்கு கொடுத்த ஆப்பிரிக்க மக்கள் கொடுத்த பட்டங்கள் இஸ்லாமிய பிரச்சார பணியின் சேவகர், ஆப்பிரிக்கா ஏழைகளின் தந்தை, நன்மைகளின் தூதுவர், இஸ்லாமிய பிரச்சாரங்களின் தலைவர், இப்படி நிறைய பட்டங்கள் கொடுத்தாங்க. இந்த இருபத்தி ஒன்பது முப்பது ஆண்டுகளில் அவர் ஆப்பிரிக்கால செய்த சேவைகள் பார்ப்போமா? மரணத்துக்கு மரணத்திற்கு பிறகு அந்த சேவைகளை அந்த நிறுவனம் வெளியிட்டது. இருபத்தி ஒன்பது ஆண்டு கால பணியில் ஒரு கோடியே பத்து லட்சம் மக்களை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அறுபது லட்சம் குர்ஆன்களை ஏழை ஆப்பிரிக்கர்களுக்கு கொடுத்திருக்கிறாரு இலவசமா. எட்நூத்தி அறுபது பள்ளிக்கூடங்கள், ஸ்கூல்களை ஆப்பிரிக்காவில் கட்டியிருக்கிறார். ஒரே ஒரு தனி மனிதர் அப்துல் ரஹ்மான் அஸ்-சுமைத் என்ற ஒரு தனி மனிதர். எட்நூத்தி நாற்பது ஹிஃபுல் மதரசாக்கள், ஆலிம் மதரசாக்களை ஆப்பிரிக்காவில் கட்டியிருக்கிறார். மிக பிரமாண்டமான நாலு பல்கலைக்கழகங்களை கட்டியிருக்கிறார். நூத்தி இருபத்தி நாலு மருத்துவமனைகள், அப்துல் ரஹ்மான் முஸ்தபா அப்துல் ரஹ்மான் என்று நூத்தி இருபத்தி நாலு மருத்துவமனைகளை கட்டியிருக்கிறார். இருநூத்தி நாலு இஸ்லாமிய நிறுவனங்களை நிறுவியிருக்கிறார். ஐயாயிரத்தி எழுநூறு பள்ளி கட்டியிருக்கிறார். ஒரு பள்ளி நம்ம வாழ்க்கையில சொல்லுங்க பார்ப்போம், நம்ம வாழ்க்கையில ஒரு பள்ளி. பெருமக்களை, நாம் எல்லோரும் ஆசைப்பட வேண்டும் நமது செல்வங்கள் நல்வழியில் செலவு செய்வதற்கு. பெருமக்களை, ஐயாயிரத்தி எழுநூறு பள்ளி கட்டியிருக்கிறார். பதினஞ்சாயிரம் அனாதைகளுக்கு தந்தையாக இருந்திருக்கிறார். பதினஞ்சாயிரம் அனாதைகளுக்கு. இன்று பள்ளிகள் மதரசாக்களுக்கு நாம் கொடுக்க யோசிக்கிறோம், அதை நிர்வாகம் செய்ய யோசிக்கிறோம். பெருமக்களே, தனி மனிதராக இவ்வளவு பெரிய சேவைகளை மிக நேர்த்தியாக அழகாக செய்ய முடியும் என்றால் நம்மாலும் செய்ய முடியும். தேவை ஒரே ஒரு இஹ்லாஸான எண்ணம் மட்டும். பிரார்த்தனையோடு துஆவோடு நான் என் வாழ்வில் நான் என் வாழ்வில் பல மஸ்ஜித்கள் கட்ட வேண்டும், பல மதரசாக்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் போதும். மக்களே, பொதுவாக நாம் எந்த சேவை செய்கிற பொழுதும் ரப்புக்காக செய்தால் அதில் நிறைய பலன்கள் இருக்கும். கியாமத் வரை ஆப்பிரிக்கா மக்களினுடைய கண்ணீர் துளியை துடைக்கிற மிகப்பெரிய ஒரு வித்திட்ட மனிதராக அப்துல் ரஹ்மான் அஸ்மைத் வாழ்ந்தார்கள். ரப்புல் ஆலமீன் இது மாதிரியான நல்ல சேவைகளை செய்கிற மாண்புள்ள மனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
எப்போதும் எந்த காரியம் செய்தாலும் நான் என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுற படிக்கிறதுக்காக அல்லாஹ்விற்காக, நான் என் பிள்ளையை மதரசாவிற்காக அழைத்து வருகிறேன் அல்லாஹ்விற்காக, பள்ளிவாசலுக்கு பாய்க்கு பதிலாக மேட்டு வாங்கி கொடுக்கிறேன் அல்லாஹ்விற்காக, ஃபேன் மாட்டுகிறேன் அல்லாஹ்விற்காக, இப்படி எது செய்தாலும் ரப்புக்காக செய்தால் அதில் மிகப்பெரிய பலன் இருக்கிறது. அப்படி வேலை செய்கிற, குடும்பத்துகள் செய்கிற, பணிவிடை செய்கிற மேன் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நமது வாழ்க்கையில் பல மதரசாக்களுக்கு பல மஸ்ஜித்களுக்கு வாரி வழங்குகிற மேன் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அதற்குண்டான வருமானத்தில் அல்லாஹ் விசாலத்தை ஏற்படுத்துவானாக. எந்த செயல் செய்தாலும் இஹ்லாஸோடு ரப்புக்காக செய்கிற உயர்ந்த வாய்ப்பினை அல்லாஹ் தருவானாக. டாக்டர் கமால் முகமது இஸ்மாயில் அவர்களை போன்றும் அப்துல் ரஹ்மான் அஸ்மைத் போன்றும் இன்னும் எத்தனை சஹாபிகள், நபிமார்கள், நல்லவர்கள், மேன்மக்கள் ரப்புக்காக பணி செய்தார்களோ அதுபோன்று நம்முடைய பணிகளையும் அல்லாஹ் ரப்புக்காக ஆக்கி அல்புரிவானாக. வாழ்க்கை முழுக்க நோய் இல்லாத வாழ்க்கையை தருவானாக. யாரெல்லாம் என்னென்ன நோயினால் வாடுகிறார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் பரிபூர்ணமான ஷிஃபாவை தருவானாக. குறிப்பாக நமது மஹல்லாக்களில், நமது இல்லங்களில் என்னென்ன நோயினால் வாடுகிறார்களோ சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வயதானவர்கள், வயதில் மூத்தவர்கள், ஆண்கள், பெண்கள், வாலிபர்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் நிவாரணத்தை தருவானாக. பொருளாதாரங்கள், நமது அறிவு ஆற்றல்கள், நமது திறமைகள் வீணாகுவதை விட்டு ரப்பு பாதுகாத்து தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.